பேரா ஈப்போவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க இந்திய முஸ்லிம் பள்ளி வாசலிலும் தியாகத் திருநாள் கொண்டாட்டங்கள் களை கட்டின. அவ்வட்டாரத்தில் வசிக்கும் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கும் அதிகமான இந்திய முஸ்லிம்கள் இந்த தியாக திருநாள் தொழுகையில் கலந்து கொண்டனர். இந்த பெருநாளை முன்னிட்டு பள்ளி வாசலில் தொழுகையும் இறை தியாக சடங்குகளும் சிறப்பாக நடைபெற்றதாக அதன் பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர்.
மிக சீரும் சிறப்போடும் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை நடைபெற்றது. பல நாட்டு மக்கள் Myanmar, Pakistan, Bangladesh, Malaysia, Indonesia, Singapore போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு மக்கள் இந்த ஈது பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை மிக சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து குர்பானி வழக்கம் போல ஒவ்வொரு ஆண்டும் குர்பானி நமது பள்ளிவாசலில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
நிகழ்வில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் கலந்துருக்காங்க. அதே மாதிரியே வந்து ஏழை எளியவர்களுக்கு வந்து நம்ம வந்து தனியாக கூப்பனை வந்து ஒரு எண்ணூறு கூப்பன் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம், விநியோகம் பண்ணியிருக்கோம். அவங்க எல்லோரும் வந்து இன்றைக்கி வந்து இறைச்சி வந்து எடுத்துக்கலாம்.
வெளிநாட்டினர் உட்பட அப்பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் பங்கேற்ற இந்த தொழுகைக்கு பின்னர் அவர்கள் தங்கள் வாழ்த்துகளையும் பரிமாறிக்கொண்டனர்.
தமிழ்நாட்டிலேருந்து தொழுவ வந்திருக்கோம். இங்கே எல்லா மக்களோட சேர்ந்து ஹஜ்ஜி பெருநாளுடைய தொழுகையை அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக நிறைவேற்றியாச்சு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
இல்லை, நான் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கிறேன். நான் இங்கே இந்தியா மஸ்ஜித் தொழுவதற்காக இங்கே பள்ளியில் வந்திருக்கிறேன். இந்த இன்றைய தொழுகையினை எல்லாரும் அனைவரும் ஒன்றாக கொண்டாடி சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
எல்லா முஸ்லீம் ஆளுங்களுக்கும் பெருநாள் வாழ்த்துக்களை கூறுகிறேன். ஸோ முஸ்லீம் இல்லாத நண்பர்களை எல்லாத்துக்கும் எல்லோரும் பெருநாள் இஸ்லாம் வீட்டுங்களுக்கு போய் பெருநாளை சேர்ந்து கொண்டாடுறதுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கி இந்தியா முஸ்லீம் மஜி இந்தியா முஸ்லீம் ஈப்போவில் வந்து பெருநாள் தொழுகை கொண்டாட வந்திருக்கோம். இனிய பெருநாள் வாழ்த்து, ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துக்கள் இந்திய முஸ்லீம் மக்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
எளியவருக்கு உதவும் நோக்கில் ஆண்டுதோறும் தியாகத் திருநாள் பள்ளி வாசலில் சிறப்பாக நடைபெற்று வருவதாக அவர்கள் கூறினர்.